வாரிசு அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கும் கூத்தை போல வேறு எங்கும் கண்டதில்லை என்ற பேச்சுக்கள் அடிபட ஆரம்பித்துவிட்டது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்ட inbanidhi குறித்து தற்போது கோபாலபுரத்தில் மிகப்பெரிய பனிப்போர் வெடித்துள்ளதாம். வாடிவாசலில் அரங்கேறிய அரசியல் கூத்துகள் கோபாலபுரத்தின் அஸ்திவாரத்தை ஆட்டியுள்ளதாம். ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதல்வரை அவருடைய மகன் udhayanithi-யும் மகள் செந்தாமரையும் குடும்பத்தோடு சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார்கள். அப்போது udhayanithi-யின் மகன் inbanidhi தன் தந்தையைப் போல இளைஞரணி சின்னம் பொறித்த டி ஷர்ட் அணிந்து சென்றிருக்கிறார். பேரனை அந்த டி ஷர்ட்டில் பார்த்ததும் முகம் கொள்ளா மகிழ்ச்சியோடு பேரனை கட்டியணைத்து வரவேற்றிருக்கிறார் ஸ்டாலின். பாட்டி துர்காவும் பேரனை ஆற தழுவி கொண்டாராம். அங்கு குழுமியிருந்த கட்சி நிர்வாகிகள் இந்த காட்சியை கண்டு அடுத்த தலைமுறை ரெடி என புலம்பியுள்ளார்கள். மேலும் அந்த புகைப்படத்தில் மருமகன் sabareesan-உம் இடம்பெற்றிருக்கிறார். பேரனுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையை பார்த்து சற்று அதிர்ச்சியில்தான் உள்ளாராம் மருமகன். ஓஹோ, கருணாநிதி, ஸ்டாலின், udhayanithi வரிசையில் இன்பநிதியையும் கட்சியினருக்கு அறிமுகம் செய்து விட்டார்கள் என்று சொல்லும் டி ஷர்ட் ஒரு குறியீடு என்று சொல்லாமல் சொல்வது போல ஒரு புகைப்படத்தையும் udhayanithi வெளியிட்டிருக்கிறார். udhayanithi வருகையால் ஏற்பட்டிருக்கும் அதிருப்தியே கட்சிக்குள் இன்னும் அடங்கவில்லை. அதற்குள் இப்போது இன்பா அறிமுகம் வேற என்று தலையை சொரிகிறார்கள் சீனியர்கள். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் தன் மகனுக்காக udhayanithi செய்த விஷயங்கள் பலரையும் முகம் சுளிக்க வைத்தன. udhayanithi-யுடன் வந்த இன்பநிதிக்கு அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அரசு அதிகாரிகள் கொடுத்த மரியாதையெல்லாம் வேற லெவல். இன்பநிதியும் அவரின் நண்பர்களும் முதல் வரிசையில் அமர்ந்து ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்காக Madurai collector Sangeetha, M L A Thalapathy, தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ராஜசேகரன் உள்ளிட்டோர் இருக்கையை விட்டு எழுப்பிவிடப்பட்ட கூத்தெல்லாம் நடந்தது. இதனையெல்லாம் முன்னின்று நடத்தியது அமைச்சர் moorthy-தான். இன்பநிதியின் காலில் மட்டும்தான் அவர் விழவில்லை என்று தலையில் அடித்துக் கொண்டார்கள் உடன்பிறப்புகள். இந்த நிலையில்தான் கட்சியில் kanimozhiக்கு கொடுக்கப்படும் மரியாதை குறித்த விவாதங்கள் எழுந்துள்ளன. கருணாநிதியின் அரசியல் வாரிசாக kanimozhi கருதப்பட்டாலும் கட்சியிலும் ஆட்சியிலும் அவருக்கான முக்கியத்துவம் அளிக்கப்படுவதில்லை என அவரது ஆதரவாளர்கள் குமுறி வருகின்றனர். அடுத்து இன்பநிதிதான் என்றால் kanimozhiயின் அரசியலும் முடிவுக்கு வருகிறதா? அப்பா கருணாநிதி காலத்திலிருந்து கட்சிக்காக பாடுபட்டு கொண்டு வருபவர்தான் kanimozhi. பல்வேறு போராட்டங்கள், சிறைவாசம் என பல இன்னல்களை அனுபவித்துள்ளார். அவரின் அரசியல் வாழ்க்கை udhayanithi-யால் முடிவுரை எழுதப்பட்டு வருகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே தூத்துக்குடியில் udhayanithi ஸ்டாலின் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை திமுக எம்பி kanimozhi புறக்கணித்ததாக தகவல் வெளியாகி திமுகவிற்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் அத்தை kanimozhi பிறந்த நாளுக்கு udhayanithi வாழ்த்து கூட சொல்லவில்லை. கடந்த சில ஆண்டுகளாகவே kanimozhi ஓரங்கட்டப்படுவதாக திமுக வட்டாரங்களில் கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது அது வெட்ட வெளிச்சமாகி உள்ளது. இன்பநிதிக்கு கொடுக்கும் மரியாதை கூட கனிக்கு இல்லை. இதனால் அரசியலுக்கு எண் கார்டு போடலாமா என எண்ணி வருகிறார் கனி. சின்னவரின் பிளான் பக்கா சக்சஸ் என ஆதரவாளர்கள் கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் உதய் வந்த பிறகு தயா, டி ஆர் பாலு, துரை போன்ற முக்கிய புள்ளிகளின் செய்திகள் கூட வெளிவராமல் பார்த்து கொண்டு வருகிறது சின்னவரின் டீம். சின்னவருக்கு ஆதரவாக செயல்படும் anbilmahesh, moorthy, Senthil Balaji, Sivasankar போன்றோரின் செய்திகள்தான் வெளிவருகிறது. சமூக நீதி கட்சியல்லவா, இதெல்லாம் சகஜம்தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.